யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ராஜன் என்கிற சவுந்தரராஜன்.
அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் 21/8/2025 அன்று காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் உத்திரமேரூர் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதி மக்களை சந்திக்க வருகை தருகிறார். இதன் காரணமாக அதிமுக மாநில இலக்கிய அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான முனைவர் எஸ்.எஸ். வைகைச்செல்வன் அவர்களும், அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்களும் ஆகியோர் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குன்றத்தூர் பஜாரில் 4/8/2025 அன்று அங்கு இயங்கும் அனைத்து ஆட்டோக்களிலும் இது தொடர்பான விளம்பர ஸ்டிக்கரை ஒட்டினர். அதிமுக குன்றத்தூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளரும் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மதனந்தபுரம் கே. பழனி அவர்கள் முன்னிலையில் அப்பகுதி பொதுமக்களிடம் எடப்பாடி கே. பழனிசாமி அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு வழங்கவும் அது சமயம் கேட்டுக்கொண்டனர். அப்போது குன்றத்தூரில் உள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கும் அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் ஆகியோரின் திருவுருவ சிலைக்கும் மாலை அணிவித்து வணங்கினர். மேலும் அதிமுக மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், ஊராட்சி, கிளைக்கழக நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகள் திரளாக அது சமயம் உடனிருந்தனர்.
அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், தலைவரின் புகழ், அம்மாவின் புகழ், எடப்பாடியார், எடப்பாடியார்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் GRS enterprises, Periyapalayam அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.